வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் Boopathi Maths. Okay guys, இனிய மாலை வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டிசம்பர் 8க்கான நடப்பு நிகழ்வுகள். இதோட இம்பார்ட்டன்ட் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய போட்டித் தேர்வுகள், ரயில்வே எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ், பேங்க் எக்ஸாம்ஸ்ல எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் அதிகமாக இருக்கும். பேங்க்ல வந்து கரண்ட் அஃபேர்ஸ்னே அதிகமாக செஷனே வச்சிருப்பாங்க. அந்த டாப்பிக்கே நிறையா மார்க்ஸ் கேட்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரயில்வே எஸ்எஸ்சியில் கரண்ட் அஃபேர்ஸ் நிறையா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இந்த கரண்ட் அஃபேர்ஸை லாஸ்ட் மினிட்ல ஒரு மந்த்துக்கு 100 நியூஸு எம்சிக்குன்னு சொல்லி படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். சக்ஸஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு அடுத்த ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ்க்கு எய்ம் பண்ணுறீங்கன்னா டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, வீக்லி ரிவிஷன் பண்ணுங்க, மந்த்லி ரிவிஷன் பண்ணுங்க. இதுதான் சக்ஸஸ் மந்திரா. இப்போ அடுத்து நீங்கள் NTPC exam, ALP exam, technician எக்ஸாம்ஸ்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் மிக ஒரு முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணும். அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தினமும் நடப்பு நிகழ்வுகளை கொடுக்க போகிறோம். நீங்கள் இது எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்து ஜனவரியிலிருந்து இது மொபைல் ஆப்பில் மட்டும் ஒரு பெய்டு வெர்ஷனாகவும் கொடுக்கலான் இருக்கேன் கண்டென்ட் எல்லாமே. ஸோ ரெகுலராக வந்து 7 மணிக்கு லைவ் இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தோம்னா பெஸ்ட்டாக கொடுக்கணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்தது. ஸோ அதை பற்றி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிசம்பர் 8க்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம்.
Okay guys, so start பண்ணலாம். December 8க்கான 2025க்கான current affairs. Okay, first news என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹரிமோ சக்தி 2025 இது ஒரு ஜாயிண்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ். எந்த இரண்டு நாட்டுகளுக்கு இடையே இந்த கூட்டு ராணுவ பயிற்சி நடந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. Harimo Shakti. So guys, any idea? ஏதாவது ஐடியா இருந்தால் என்ன பண்ணுங்க அப்படின்னா சொல்லுங்க பார்க்கலாம். ஹரிமோ சக்தி அப்படிங்கிறது எந்த இரண்டு நாட்டுகளுக்கு இடையேயான கூட்டு ராணுவ பயிற்சி? ஸோ அதில் ஒன்று கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ இன்னொன்று என்ன, இன்னொரு நாடு எந்த நாடு அப்படிங்கிறது கொஸ்டின். கமெண்ட் கைஸ், குயிக்காக ஆன்சர் பண்ணுங்க. ஹலோ, ஒரு லைவ்ல இருக்க guys, once again sorry for the interrupt, ஒரு சின்ன டெக்னிக்கல் இஷ்யூ. செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். December 8க்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது கண்டிப்பாக அப்கமிங் வரக்கூடிய ரயில்வே எக்ஸாம்ஸ் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட பிடிஎஃப் வேணும்னா இந்த ஸ்கேன் தெரியுது இல்லையா, இந்த டெலிகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நியூஸ், ஹரிமோ சக்தி. ஹரிமோ சக்தி அப்படிங்கிறது இந்தியாவிற்கும் எந்த இரண்டு நாட்டுக்கும் இடையான கூட்டு இராணுவ பயிற்சி அப்படிங்கிறது வந்து கேள்வி. ஸோ எந்த ரெண்டு நாடு அப்படின்னா மலேசியா மற்றும் இந்தியா. மலேசியா மற்றும் இந்தியா இந்த ரெண்டு நாட்டுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி. ஓகே, இதோடைய ஃபிஃப்த் எடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்திருக்கும். சாரி, ஃபோர்த் எடிஷன். சாரி, இப்போ நடந்தது வந்து ஃபிஃப்த் எடிஷன். இதோடைய ஃபோர்த் எடிஷன் இதுக்கு முன்னாடி எங்க நடந்தது அப்படின்னா மலேசியாவில் நடந்தது. இப்போ 2025 அப்படிங்கிறது ஃபிஃப்த் எடிஷன். ஃபிஃப்த் எடிஷன் எங்க நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ராஜஸ்தான்ல, நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். வென்யூ எங்க நடந்தது அப்படின்னா ராஜஸ்தான்ல நடந்தது.
ஓகே, ஸோ ராஜஸ்தான்ல எங்க அப்படின்னா Mahajan field firing range, MFFR, Mahajan field firing range ராஜஸ்தான்ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. யாருக்கு யாருக்கும் அப்படின்னா இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும். அதுல வந்து இந்த 5th எடிஷன்ல இந்தியன் ஆர்மியும் மலேசியன் ஆர்மி, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ராயல் மலேசியன் ஆர்மின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மிலிட்ரி ஆர்மி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. 5th edition இந்தியாவில் ராஜஸ்தான் நடந்தது, 4th edition மலேசியாவில் நடந்தது. சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதற்கான ஒரு ஷார்ட்கட் மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஹரிமோ சக்தி, ஓகே, ஹரிமோ சக்திக்கும் மலேசியாவுக்கும் ஒரு லிங்க் வச்சுக்கிட்டோம்னா ஈஸி. ஹரிமௌ சக்தி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு க்ளூ இருந்தா என்ன பண்ணுங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ மலேசியாவுடைய பிரதம அமைச்சர் பிரைம் மினிஸ்டர் யாருன்னா அன்வர் இப்ராஹிம். மலேசியாவுடைய கேபிட்டல் என்ன அப்படின்னா கோலாலம்பூர். மலேசிய நாட்டுல என்ன நாணயம் கரன்சி யூஸ் பண்றாங்க அப்படின்னா ரிங்கிட் அப்படிங்கிற ஒரு நாணயத்தை யூஸ் பண்றாங்க. ஓகே, ஸோ ஒரு நியூஸ் முடிச்சாச்சு. ரெண்டாவது news, armed force flag day. ஒவ்வொரு வருடமும் December 7 2025 armed force flag day வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்றாங்க. ஆர்ம்டு ஃபோர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா முப்படைகள் தினம் அப்படின்னு சொல்லலாம். ஆர்ம்டு ஃபோர்ஸ் அப்படின்னா முப்படைகள் தினம். ஸோ அந்த முப்படைகள் தினம் அப்படின்னா யார் யார் வருவாங்கன்னா ஆர்மி, அதுக்கப்புறம் வந்து ஏர்ஃபோர்ஸ், நேவி. ஸோ இவங்க 3 பேர் வந்துருவாங்க. இந்த ஆர்மி தினம், இராணுவ தினம் என்னைக்கு அப்படின்னா ஜனவரி 15. ஏர்ஃபோர்ஸ் டே என்னைக்கு அப்படின்னா அக்டோபர் 8. நேவி டே என்னைக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4. இது வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. So Indian armed force flag day அப்படின்னா அது என்னைக்கு அப்படின்னா டிசம்பர் 7. டிசம்பர் 7 ஆர்ம்டு ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 3 நாட்களும் சேர்ந்தது, 3 நாட்களும் சேர்ந்தது, முப்படைகளும் சேர்ந்தது. இந்த முப்படைகளை ஏர்ஃபோர்ஸ் ஜனவரி 15, ஏர்ஃபோர்ஸ் அக்டோபர் 8, navy December 4. இந்த கேள்விக்கு சரியான விடை என்னன்னா ஸோ டிசம்பர் 7 என்பது சரியான விடை. ஆயுதப்படை கொடி தினம்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஸோ என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7 2025. ஓகே, ஸோ இதுல யார் யார் வந்துருவாங்கன்னா Indian army, Indian navy, Indian air force இவங்க எல்லாமே வந்துடுறாங்க. இவங்கள ஹானர் பண்ற விதமா தான் இதை என்ன பண்றாங்க அப்படின்னா அனுசரிக்கிறாங்க. இப்போ டிஃபென்ஸ்னு வராது, ஆர்ம்டு அப்படின்னாலே டிஃபென்ஸ் வராங்க. இப்போ டிஃபென்ஸ் அப்படின்னா யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூனியன் மினிஸ்டர் ஃபார் இந்தியா, இந்தியாவுடைய யூனியன் மினிஸ்டர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்நாத் சிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். இவருடைய கான்ஸ்டிடியூன்சி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்னோ, உத்தரப்பிரதேஷ். ஸோ இந்த டிஃபென்ஸ்க்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் யாருன்னா சஞ்சய் சேத். அவருடைய கான்ஸ்டிடியூன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஞ்சி, ஜார்க்கண்ட். இப்போ ராஜ்நாத் சிங்கை பத்தி கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர். அதே போல இவருடைய கான்ஸ்டிடியூன்சி எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்னோ, உத்தரப்பிரதேஷ் என்பது சரியான விடை.
இந்த ஆர்ம்டு ஏர்ஃபோர்ஸ் 2025 December 7 celebrate பண்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது செலிப்ரேஷன் அப்படின்னா 77வது செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னா டிசம்பர் 7 1949 வந்து பார்த்தீங்கன்னா இதை செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. 1949ஆம் ஆண்டு பாதுகாப்பு அமைச்சகத்தால் இது வந்து நிறுவப்பட்டது. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். So which of the following has given in principle approval of registration to Rajmarg Infra Investment Trust? பின்வருவனவற்றில் எது ராஜ்மார்க் இன்ஃப்ரா முதலீட்டு அறங்கட்டளைக்கு பதிவு செய்வதற்கு கொள்கை ரீதியான ஒப்புதலை வழங்கியது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செபி தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த ஒரு பர்மிஷனை கொடுத்துட்டு போறாங்க. டிசம்பர் 5ஆம் தேதி வந்து தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், National Highway Authority of India அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையமும் செபியின் ஒப்புதலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. செபி வந்து அவங்களுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. இதோட ரூல்ஸ் எல்லாமே இந்த 2014 கீழே ரிட் அப்படிங்கிற உள்கட்டமைப்பு முதலீட்டு அறங்கட்டையாக செபி அங்கீகரித்துள்ளது. இந்த ஒப்புதல் தேசிய நெடுஞ்சாலை சொத்துக்களின், நல்லா கவனிங்க, இந்த அக்ரிமெண்ட் இந்த ஒரு நாடுன்னு சொல்லுவாங்க. நாடுனா என்னன்னா பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த அப்ரூவல் வந்து எதற்காக அப்படின்னா தேசிய நெடுஞ்சாலை சொத்துக்களின் வருவாய் திறனை அதிகரிக்க உதவும் என்று சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதாவது NHAI வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த அப்ரூவல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கதவை திறந்திருக்குது. எதற்கான கதவு அப்படின்னா revenue potential of the national highway assets. ஓகேங்களா? ஸோ தேசிய நெடுஞ்சாலை சொத்துக்களோட வருவாயை வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகே, அப்போ மிக என்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னா இது யாரு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். செபி. செபியோட தலைமையகம் எங்க இருக்குது? கீழே கமெண்ட் பாக்ஸ்ல என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட்டை போட்டு விடுங்க. அடுத்த question, International Tracked Packet Service agreement was signed between Department of Post India and which organisation? அதாவது எல்லை தாண்டிய ஒரு கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு, இந்த போஸ்ட் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில், அது மாதிரி டேரிஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வரி இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் இந்த வர்த்தகத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக Department of Indian Post, Post India வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிறுவனத்துக்கு கூட அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. ITPS அப்படிங்கிறாங்க, International Tracked Packet Service, International Tracked Packet Service agreement வந்து பார்த்தீங்கன்னா JSU Russia post, ரஷ்யாவுடைய போஸ்ட், ரஷ்யான்றதோடனே ஆன்சர் போட்டுறாதீங்க. JSU Russia post என்பது சரியான விடை. ஓகேவா? ஸோ ITPS அப்படின்னா என்னன்னா இன்டர்நேஷனல் ட்ராக்டு பேக்கெட் சர்வீஸ். இவங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கிறாங்க இந்தியா போஸ்ட் மற்றும் ரஷ்யா போஸ்ட் கூட, JSU Russia post.
சரி, இப்போ இது எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான எல்லை தாண்டிய ஒத்துழைப்பு வழங்கப்படுவதில் ஒரு குறிப்பிடத்தக்க படியாக இந்த ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்திற்கு கீழே வந்து போட்டி கட்டண விகிதங்களில் இந்தியா ஏற்றுமதியாளர்களுக்கு ITPS வசதியை இந்திய அஞ்சல் துறை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கும், கொடுக்கும் அப்படிங்கிறாங்க, ஆஃபர் பண்ணுதுங்கிறாங்க. அதாவது எல்லை தாண்டிய டிராக்டு பேக்கெட் சர்வீஸ் இது இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாளர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க, ஒரு எல்லை தாண்டிய. அடுத்தது கல்யாண் சட்டோபாத்யாய். ஓகேங்களா, கல்யாண் சட்டோபாத்யாய் இவர் ஒரு ஃபேமஸான ஒரு சினிமா அண்டு வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரு ஆக்டருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஒரு ஆக்டர் பார்த்துக்கோங்க. ஸோ இறந்துட்டார், 82 வயதுல என்ன பண்ணிட்டாருன்னா இறந்துட்டாரு. இவர் எந்த துறையை சேர்ந்தது அப்படிங்கிறாங்க, சினிமா துறையை சேர்ந்தவர். ஓகேங்களா, 82 வயசு ஆச்சு. வெஸ்ட் பெங்கால்ல வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருப்பாரு. ஸோ இவர் film and television institute of இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இவர், பட்டம் பெற்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் புனேல உள்ள. அப்போ இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். FTII உடைய தலைமையகம் எங்கே இருக்குதுன்னா பூனே. FTIIனா என்ன sir? Film and television institute of India, இந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் இவர் என்ன பண்ணிருப்பாருன்னா பட்டம் பெற்றிருப்பாரு. வெஸ்ட் பெங்கால்ல பிறந்தவர், ஒரு ஃபேமஸானவர், உடம்பு சரியில்லாதனால இறந்துட்டாரு. அடுத்த question, India is hosting the edition of UNESCO Intergovernmental Committee for the safeguarding of the intangible cultural heritage. அதாவது டிசம்பர் 8ல இருந்து டிசம்பர் 13 வரைக்கும் புதுடெல்லியில, ரெட் ஃபோர்ட் புதுடெல்லியில வந்து கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான யுனெஸ்கோவும் மற்றும் அரசுகளுக்கு இடையிலான ஒரு குழுவின் பதிவை இந்தியா நடத்துகிறது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பாதுகாப்பதற்காக யுனெஸ்கோவுடைய அந்த ஹெரிட்டேஜ், வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் நடத்துது. இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது எடிஷன் அப்படிங்கிறாங்க. ஸோ I think 20வது எடிஷன். எஸ், எத்தனாவது செஷன், எத்தனாவது ஒரு மாநாடு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா 20வது மாநாடு. எங்க நடக்குதுன்னா புதுடெல்லியில நடக்காது, இப்போ புதுடெல்லியில நடக்குது. ஓகே, ஸோ இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய தூதரும் யுனெஸ்கோவுடைய நிரந்தர பிரதிநிதியுமான விஷால் we Sharma. So இவர் என்ன பண்ணார் அப்படின்னா இதுக்கு தலைமை தாங்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமர்வுல வந்து இருந்தாங்க. ஸோ இதுல வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுடைய அந்த பாரம்பரிய முக்கிய இதெல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டை வளாகம் இதெல்லாத்தையுமே நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு குழுவை நியமிச்சு இது ரிலேட்டடாக ஒரு மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்டியை போட்டு மீட்டிங் நடக்குது. இந்த கமிட்டிக்கு தலைமை தாங்கினது வி சர்மா. வி சர்மா வந்து இந்தியன் அம்பாசிடர் அண்ட் பர்மனன்ட் யுனெஸ்கோவுடைய டெலகன் பிரதிநிதிம்பாங்க. யுனெஸ்கோவுடைய பிரதிநிதி மற்றும் இந்திய தூதராக விஷால் வி வந்து தலைமை தாங்கினாருங்கிறாங்க. நம்மளுடைய தலைவர் ரோஹித் சர்மா கேங்ஸ்டர்.
ஸோ இப்போ தலைவர் என்ன பண்ணாருன்னா 20,000 ரன்கள் அடிச்சிருப்பார். ஸோ இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது இந்திய கிரிக்கெட்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லா இன்டர்நேஷனல், எல்லாமே இன்டர்நேஷனல்னா பர்டிகுலரா ஒரு இதுல இல்லை, எல்லாத்துலயுமே சேர்ந்து ஒரு 20,000 ரன்களை குவித்த எத்தனாவது இந்தியன் கிரிக்கெட்டர்னு கேட்குறாங்க. மிக முக்கியமான நியூஸ். இந்தியன் கிரிக்கெட்டர் எத்தனாவது கிரிக்கெட்டர் இல்லை, எத்தனாவது கிரிக்கெட்டர் அப்படின்னா உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய கிரிக்கெட்டர்கள்ல எத்தனாவதுங்கிற மாதிரி கேள்வி பதில் ஆயிரும். இந்தியன் கிரிக்கெட்டர்ல 20,000 ரன்களை கடந்தவர் யாருங்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சச்சின் சார், அடுத்து நம்மளுடைய கிங் கோலி, அடுத்து வந்து ராகுல் டிராவிட், ஸோ அடுத்து வந்து ரோஹித் சர்மாவா இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் அட் ப்ரெசென்ட் இன்னும் ரிட்டையர் ஆகும் விளையாண்டு இருக்கிறாங்க. சச்சின் ஐயாவும் டிராவிட்டும் ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஸோ ரோஹித் சர்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது பிளேயர் 20,000 ரன்களை வந்து கடந்திருப்பாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் ஒரு கிரிக்கெட் போட்டி மூன்றாவது ஒன் டே ஒரு நாள் தொடர் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ அதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20,000 ரன்களை கிட்டத்தட்ட கடந்திருப்பார். அடுத்தது நம்மளுடைய ட்ரம்ப். ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா உங்களுக்கே தெரியும், இந்த உலகத்திலே அமைதி வேணும்னு சொல்லி நான் தான் மிகப்பெரிய பாடுபட்டு இருக்கிறேன். பாத்தீங்கன்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள போர்ல நான் தான் நிறுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொல்லி பேச்சுவார்த்தைக்கெல்லாம் அவர் வந்து பண்ணிட்டு இருப்பாரு. அப்புறமேட்டுக்கு இந்தியா பாகிஸ்தானுடைய வார் நிறுத்தத்துக்கு காரணமே, போர் நிறுத்தத்துக்கு காரணமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா பேசிட்டு இருந்திருப்பாரு. அப்புறம் காசா மற்றும் இஸ்ரேல், ஓகேங்களா? ஸோ அங்க நடந்த போருக்கும் இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நான் தலையிட்டு நான் போரை நிறுத்தினேன், எனக்கு இவருக்கு வந்து நோபல் பீஸ் பரிசு, உலக அமைதிக்கான விருதே இவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரெக்கமெண்ட் பண்ணி ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. முக்கியமா பாகிஸ்தான் மிகப்பெரிய ஜால்ராவை அடிச்சிட்டு இருந்தாங்க. பட் ஆனா அவருக்கு நோபல் பீஸ் பரிசு இன்ன வரைக்கும் வழங்கப்படவில்லை. பட் ஃபிஃபா அமைதிக்கான பரிசு, ஃபிஃபானா உங்களுக்கே தெரியும், ஓகேவா? ஸோ கால்பந்து இல்லையா? ஓகே. ஸோ அதுக்கான அமைதி பரிசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டொனால்ட் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவருக்கு அந்த 2026க்கான ஃபிஃபா பீஸ் பிரைஸுக்கும் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இதை வந்து ஃபிஃபாவோட பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவார்டை கொடுத்தாரு. ஃபிஃபாவோட பிரசிடென்ட் பேர் என்னன்னா ஸோ கியானி இன்ஃபான்டினோ. கேட்கலாம்ப்பா, கியானி இன்ஃபான்டினோ இதான் வந்து ஃபிஃபா அமைப்போடைய தலைவர். ஸோ இவர் வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு அளிச்சதாகவும் அதுக்காக நாங்கள் இந்த விருதை வந்து அவருக்கு கொடுத்ததாகவும் ஃபிஃபாவுடைய பிரசிடென்ட் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நம்ம ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இந்த கௌரவத்தை, இந்த விருதை தனது வாழ்நாளிலேயே வந்து மிக சிறந்த ஒன்றாக நான் வந்து பார்க்கிறேன். மேலும் இது மட்டும் இல்லாம மேலும் மேலும் சில மிக முக்கியமான சர்வதேச மோதல்களுக்கு இவர் வந்து தலையிட்டு அமைதி பண்ணி போடுவாராம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா பாகிஸ்தானுக்கு என்ன நடக்குது, ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை நடக்குது இல்ல, இது போல எல்லா பிரச்சனைகளிலும் தலைவர் வந்து உள்ள நுழைஞ்சி அமைதி அமைதி இருக்கணும், ரெண்டு நாட்டுக்கும் போர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி வெளில காட்டிட்டு இருக்கிறாரு.
பட் என்ன உண்மைன்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி, இவருக்கு ஃபிஃபா அமைதிக்கான பரிசு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஆர்பிஐ. இந்த RBI Reserve Bank of India என்ன பண்ணும்? ஸோ கரெக்டான நிறையா பர்மிஷன் அப்ரூவல்லாம் கொடுக்கும் சின்ன சின்ன ஃபினான்ஸ் பேங்க்குக்கெல்லாம். இப்போ ரீசெண்டாக எந்த ஒரு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்குக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுத்துச்சு, ஒப்புதலை கொடுத்துச்சு? எந்த வங்கி சிறுநிதி வங்கியாக மாறுவதற்கு, ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் சிறு நிதி வங்கியாக மாறுவதற்கு ரிசர்வ் பேங்கோட வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை ரீதியான அப்ரூவலை வந்து பார்த்தீங்கன்னா கெட் பண்ணாங்க அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபினோ பேமெண்ட்ஸ் பேங்க். ஓகேவா? Fino payments bank, Fino payments bank தான் ஆர்பிஐ கிட்ட இந்த அப்ரூவலை ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஓகே, ஸோ இதில் ஒரு பெரிய நியூஸ் இல்லை. ஸோ நம்மளுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒவ்வொரு நாட்களுக்கான நடப்பு நிகழ்வுகளை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டெய்லியுமே கொடுத்துடலான் இருக்கிறோம். ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்னன்னைக்கு படிச்சிட்டோம்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 15 நிமிஷமோ 20 நிமிஷமோ டெய்லி நீங்கள் டைமை கொடுங்க. ஆனால் எனக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுது. இதில் சாதாரண ஒர்க் இல்லை. பிபிடி உங்களுக்கே தெரியும், தமிழ் இங்கிலீஷ் இமேஜ் எல்லாமே எடுத்து போட்டு என்னதான் நம்ம வெப்சைட் நிறையா ரெஃபர் பண்ணி எடுத்தாலும் தமிழில் கொடுக்கணும், ரெண்டுமே பைலாங்கலாக கொடுக்கணும். அப்போ தான் மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ கைஸ், இப்போது என்ன பண்ணிக்கோங்கன்னா ரயில்வேக்கான பெஸ்ட் கோர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட பிடிஎஃப் இப்போ டெலகிராம்லையும் வாட்ஸ்அப் சேனல்ல ஷேர் பண்ண முடியாது. டெலகிராம்ல நம்ம என்ன பண்ணலாம்னா ஷேர் பண்ணிடலாம். அதே போல நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க இல்லையா, உங்களுடைய டெலிகிராம் குரூப்ல, பெய்ட் டெலிகிராம் குரூப்லையும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இது உங்களுக்கு வந்துடும். இது காலப்போக்கில் என்ன பண்ணலான் இருக்குன்னா மொபைல் ஆப்ல ஒவ்வொரு மாதங்கள் அடிப்படையில் அன்னன்னைக்கு தேதி போட்டு அப்லோட் பண்ணி வச்சிடலான் இருக்கேன். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கேனை யூஸ் பண்ணி நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இடத்துல எல்லா கோர்ஸுமே இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கலாம்னா கோர்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு 1 or 2 டேஸ்லேருந்து ரீசனிங் வகுப்பும் போயிடும். மேம் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ஸோ ரீசனிங் கிளாஸும் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு ப்ராப்பரான ஒரு railway exam, SSC exam prepare பண்ணுறீங்கன்னா நம்ம சேனல் முழுமையாக இருக்கும். அதே போல் இந்த நடப்பு நிகழ்வு சார் பேங்க் எக்ஸாமுக்கு யூஸ் ஆகுமா, TNPSC எக்ஸாமுக்கு யூஸ் ஆகுமா, எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு யூஸ் ஆகுமானா எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகும். பட் 100% ஃபுல் ஃபோக்கஸ் தான் ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சி. மற்ற எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வரும். இருக்கக்கூடிய கேள்விகள் வரும். ரோஹித் சர்மா பற்றி கேட்பாங்க, ஆர்பிஐ ஃபினோ பேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுத்தாங்க, அதுவும் கேட்பாங்க. நம்மளுடைய மோடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃபாக்கான நோபல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃபாக்கான நோபல் பரிசுங்கிற பாருங்க, ஃபிஃபாக்கான பீஸ் பிரைஸ் வாங்கியிருப்பாரு. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் போட்டித் தேர்வுல கண்டிப்பாக வரும். அதே போல டிசம்பர் 7 என்ன நாள், நேஷனல் ஆர்ம்டு ஃபிளாக் டே, கண்டிப்பாக வந்து கேள்விகள் வரும். அப்போ நம்ம இது ஒரு ரெகுலராக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக படிச்சுக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கோர்ஸுக்கான சிறந்த வகுப்புகள் எல்லாமே இருக்குது. இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கோர்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே.